அரசு ஊராட்சி ஒன்றிய பள்ளி முசிறி மற்றும் தனியார் பள்ளி மாணவர்களுக்கான இந்தியன் அபாகஸ் அடிப்படையிலான எண்கணிதம் மற்றும் திறன் மேம்பாட்டுப் போட்டி மற்றும் பரிசளிப்பு விழா முசிறி ஐ ஏ மகாலில் இரண்டு பூஜ்ஜியம் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெற்றது இதில் கலந்து கொண்டு கணித மற்றும் திறன் மேம்பாட்டு பயிற்சி போட்டியை துவக்கி வைப்பதற்காக மதிப்பிற்குரிய திருச்சி மாவட்ட ஆட்சியாளர் திரு எம் பிரதீப் குமார் ஐ ஏ எஸ் அவர்களும் மற்றும் திருமதி யாஸ்மின் அவர்கள் முசிறி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர்களும் சிறப்பு அழைப்பாளர்களாக அழைக்கப்பட்டிருந்தார்கள் திருமதி வி ரேவதி தலைமை ஆசிரியை ஊராட்சி ஒன்றிய பள்ளி முசிறி அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார்கள் பஷீர் அகமது தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் இந்தியன் அபாகஸ் பயிற்சி அடிப்படையிலான எண்கணிதம் மற்றும் திறன் மேம்பாட்டு போட்டியே துவக்கி வைத்து விழாவின் சிறப்புரை ஆற்றினர்கள் திருமதி திலகா அபாகஸ் பயிற்சியாளர் அவர்கள் கடந்த எட்டு மாதங்களாக மாணவ மாணவியர்களுக்கு அபாகஸ் பயிற்சி அளித்ததுடன் விழாவின் அனைத்து ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்திருந்தார்கள் அரசுப் பள்ளி மற்றும் தனியார் பள்ளி நூற்று எழுபது மாணவர்கள் போட்டியில் பங்கேற்றனர் மாணவர்கள் தங்கள் இருக்கைகளில் வரிசை எண் அமர்ந்து விசில் சத்தம் கேட்டவுடன் வழக்கத்திற்கு மாறாக அதிக வேகத்தில் மேஜிக் சேடர்களை அபாகஸில் விரல்களால் நகர்த்தி விடைகளை எழுதினர்கள் நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் கலந்து கொண்டனர் போட்டி பிற்பகல் ஒரு மணிக்கு முடிவடைந்தது மற்றும் வெற்றியாளர்களுக்கு வெற்றியாளர்களின் அடிப்படையில் பரிசு வகைப்படுத்தப்பட்டு வெற்றிக் கோப்பைகள் வழங்கப்பட்டது இது தவிர சான்றிதழ் மற்றும் மேடல் வழங்கப்பட்டது இது ஒரு பிரம்மாண்டமான அபாகஸ் விழாவாக நடத்தப்பட்டது